ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஏமாற்றத்தின் உச்சத்தை கண்ட என் குழந்தையோடு பேசுவதற்காக உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் பல ஏமாற்றங்களை அவர் மூலமாகவே நீ சந்தித்தாய். பல துரோகங்களை அவர்களிடம் இருந்தே பெற்றுக்கொண்டாய். இவை எல்லாவற்றிற்கும் ஆறுதல் என்று நினைத்த உறவிடம் இருந்து இப்பொழுது கிடைக்கின்ற ஒரு ஏமாற்றத்தை தான் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, ஆறுதலுக்கென்று வைத்திருந்தவரே நம்மை காயப்படுத்தும் பொழுது இவரால் தான் நமக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் வாழ்க்கையின் கடைசி பிடிமானமே இந்த ஒரு உறவுதான் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது அந்த உறவினால் உனக்கு அவமானம் ஏற்படுகிறது. அந்த உறவினாலேயே ஒரு துரோகத்தை உனக்கு செய்ய முடிகிறது என்றால் துரோகத்தின் உச்சம்தானே, ஏமாற்றத்தின் உச்சம்தானே அது. என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற என் குழந்தைக்கு ஆறுதலாக யாருமே இல்லை என்றாலும் இந்த வராகி நான் இருப்பேன் என்றும் உனக்கு என்பதை உணர்த்துவதற்காக என் குழந்தையின் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு செய்தியினை தெரிவிப்பதற்காகவும் உன் தாயானவள் இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். தங்கமே, பச்சோந்தி எப்படி இடத்திற்கு ஏற்றாற்போல தன்னுடைய வண்ணத்தை மாற்றிக்கொண்டே இருக்குமோ அதுபோல மனிதர்களும் அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னிடத்தில் நன்றாக பேசிக்கொண்டிருந்தவர்கள் இன்னொருவரிடம் நன்றாக பேச வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டால் அவர்கள் உன்னை விட சற்று வசதி படைத்தவர்களாக இருந்தால் உடனே வண்ணத்தை மாற்றிக்கொண்டு அந்த பக்கம் சென்று பேசுவது, இதுதான் இவர்களினுடைய இயல்பான குணமும் கூட. மனிதர்களை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செய்தாலும் சரி என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். சுற்றி வருகின்றவர்கள் உன்னிடத்தில் இருந்து ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா என்று மட்டுமே தேடுகின்றார்கள். அவர்களின் தேவைக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்த நினைக்கின்றார்கள். அவர்களின் தேவை முடிந்த பிறகு உன்னை தூக்கி எறியத்தானே முயற்சி செய்கின்றார்கள். என் தங்கமே, உண்மையாகவே பழகுகின்றவர்கள் யார், தேவைக்கு பயன்படுத்துகின்றவர்கள் யார் என்பதை கூட இன்னமும் உணர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய் என்பது சிறிது ஆச்சரியத்தை தான் கொடுத்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு உனக்கு இருக்கின்றது. இன்னமும் அதனை பெற்றுவிடக்கூடாது என்பதிலாவது நீ சிறிது கவனத்தோடு இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை குழி பறித்து அங்கே தோண்டி புதைத்துவிட காத்து கொண்டு நிற்கின்றார்கள். அந்த குழியில் விழாமல் எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் தங்கமே, யாருமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஒரு ஆறுதலுக்கு கூட, ஒரு ஆதரவுக்கு என்று தேடுவதற்கு கூட இங்கு யாரும் இல்லை. மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படையாக பேசுவதற்கு யாரும் இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நிரந்தரமான உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த உறவு தாயே? இப்படி ஒரு உறவு என் வாழ்க்கையில் கிடைத்தால் அது ஒன்று போதுமே, நான் அதை நினைத்து கொண்டே வாழ்ந்து விடுவேனே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அவர் யார் என்றால் அதுதான் உன்னுடைய தாயானவள் இந்த வராகி என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் மற்றவர்கள் உன்னோடு வரும்பொழுது மனதினையும் மாற்றிக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சூழ்நிலைக்கேற்ப அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி கிடையாது. என்னுடைய குழந்தைகள் எல்லோரிடத்திலும் நான் எந்த விதமான ஏற்ற தாழ்வுகளையும் பார்ப்பது கிடையாது. எல்லோருமே எனக்கு சமமானவர்கள்தான். எல்லோரையும் நான் என்னுடைய குழந்தைகளாக மட்டும்தான் பார்க்கிறேன். என் குழந்தைக்கு நல்ல ஒரு ஆதரவு தருகின்ற வேளையில் நான் உனக்கு நல்ல ஒரு தோழியாகவோ நல்ல ஒரு தோழனாகவோ மாறிவிடுகின்றேன். அன்பை தேடி அலைகின்ற நேரத்தில் என் குழந்தைக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து நான் ஆதரவு கொடுக்கின்றேன். என் தங்கமே, நீ யாராக என்னை நினைத்து என்னுடைய அன்பினை நாடுகின்றாயோ நான் அந்த அன்பினை உனக்கு அப்படியே கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன். அதனால் வீணான உறவுகளுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையை வீணடிப்பதற்கு பதிலாக தேவையில்லாமல் நீயே உன்னை வருத்தி கொள்ளாமல் இந்த தாயின் அன்பு ஒன்றே இந்த உலகத்தில் நிரந்தரமானது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அவமானங்கள் எல்லாம் உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ நல்லதை மட்டுமே கண்கூடாக காண்பாய். கெட்ட விஷயங்கள் எதுவுமே உன்னை நெருங்காது. நீ எந்த அளவிற்கு மனத்தெளிவோடு இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பலவிதமான சூழ்நிலைகளில் உன்னை காப்பாற்றி மீட்டெடுக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே உனக்கானது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் அதனை சமாளிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து மீண்டு வர வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? வாழ்க்கையை அங்கேயே முடித்து கொள்வதல்ல வாழ்க்கை. வாழத் தொடங்க வேண்டும் இந்த வாழ்க்கையை. என் குழந்தையே, நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு சோதனைகளை அதிகமாக கொடுத்திருந்தாலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் அவைகள் எல்லாம் உனக்கு மிக பெரிய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு காரணம் என் பிள்ளை மனதில் நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அப்படி நடக்க தொடங்கும் பொழுது நீ இன்னமும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தொடங்கி விடுவாய். உனக்கென்று யாரும் இல்லை என்ற சிந்தனையை விடுத்து எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த வராகி வருவாள் என்பதை மட்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்தால் இப்போது இது ஒன்றே என்னுடைய குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலை என்னவென்பதை உணர்த்தி காட்டும். எங்கே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து அழுதாயோ அந்த இடத்தில் இருந்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்க வேண்டும். அங்கிருந்து உன் தாயானவள் உன்னை நல்வழியில் அழைத்து செல்வாள் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். யாரும் இல்லை என்று இங்கு யாருமே வருத்தப்படக்கூடாது. யாருமே இல்லாதவர்களுக்கு தெய்வம் ஒன்றே துணை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னிடத்தில் நேரில் பேசாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக யாராவது ஒருவர் ரூபத்தில் உன்னுடன் வந்து பேசுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான ஆதரவையும் உனக்கான ஆறுதலையும் நிச்சயமாக தந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தெய்வத்தை வணங்குகின்றாயோ அந்த தெய்வத்திடம் நிச்சயமாக உனக்கான ஆறுதல் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையையும் பக்தியையும் இழக்காமல் எப்பொழுதும் உனக்கென்று நிச்சயமாக அவர்கள் உதவ வருவார்கள் என்று அழைத்தாலே போதும். நீ சத்தமிட்டு அழைக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. மனதிற்குள் நினைத்தாலே போதும், தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்னவென்று தேடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் அடுத்த கட்டம் இந்த வராகி என் கரம் பிடித்து வெற்றியை அடையப் போகின்ற கட்டம் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும்.
வாழ்க்கையில் எல்லாமே உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.